எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த மிஷினை பற்றி என்னோடய அனுபவத்தை தான் நான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோ பதிவில். கிட்டத்தட்ட இந்த மிஷினை வந்து ஒரு மூணு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான். இனிமே வந்து நீங்கள் புதுசாக இந்த மிஷினை வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கலாமா வேணாமான்ற டிசைட் பண்ணுற முடிவை எடுக்க வைக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த மிஷினை வந்து ஒரு மூணு வருஷமாக நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். மனுஷனோட உதவி இல்லாமல் இந்த மிஷின் வந்து நகராது. மேபி வந்து பார்த்திங்கன்னா பார் போடுறப்ப அந்த மாதிரி இருக்கலாம். மற்ற நேரத்தில் வந்து நம்ம களை வெட்டுற நேரத்தில் வந்து அந்த மாதிரி நகரும் அப்படின்னாலும் நம்மளோட உதவி வந்து கண்டிப்பாக தேவை. எல்லா மிஷினுக்கும் மனுஷனோட உதவி தேவை தான். இரு இருந்தாலும் இந்த சென்ட்ரல் ரோட்டரி மிஷினருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உழைப்பு ரொம்ப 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 அதிகமாக வேணுங்க. நான் ஒவ்வொரு டைமும் அதை பாருங்கள், வண்டி ஓட்ட சொல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து நான் தூக்கி தூக்கி நகர்த்தி நகர்த்தி முன்னாடி தள்ளிட்டு போவேன். அதே மாதிரி வளைக்கிறதா இருந்தாலும் ரொம்ப ஃபுல்லாக நம்ம உடம்போட வலுவை கொடுத்து தான் வளைக்கணும் இந்த மிஷினை. இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் வந்து இந்த மிஷின் வாங்குறப்போ எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்ததுன்றதுனால வந்து இந்த மிஷினை பற்றி நிறைய வீடியோஸ்லாம் நான் போட்டிருப்பேன். இது பயன்படுத்த பயன்படுத்த வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதில் ஷோல்டர் பெயின், பாடி பெயின், விரலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு கட்டத்தில் வந்து இந்த வண்டி ஓட்டி முடிச்ச அப்புறம் இந்த சுண்டு விரலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பெண்டான மாதிரி ஆகிடும். இந்த ப்ராப்ளம்லாம் வந்து இருக்குதுங்க இந்த மிஷின் யூஸ் பண்ணுறதுனால. பெரும்பாலும் இனிமே வந்து நீங்கள் வந்து புது சென்ட்ரல் ரோட்டரி மிஷின் உங்களுக்கு தேவைப்படுது வாங்க போகிறீங்க அப்படின்னா பெரும்பாலும் இதை வாங்குறத தவிர்த்துட்டு ரோட்டரி மிஷினை, பேக் வீடர் ரோட்டரி மிஷினை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, நீங்கள் வச்சுக்கிற கம்பெனி தான் இப்படி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எல்லா கம்பெனியோட சென்ட்ரல் ரோட்டரி மிஷினரியும் இப்படி தான் இருக்கும். நம்மளோட உதவி இல்லாமல், அதுவும் அதிகமான உடல் உழைப்பு இல்லாமல் இந்த மிஷினை பயன்படுத்தவே முடியாதுங்க. நீங்கள் வந்து இனிமேல் வந்து புதுசாக உங்களுக்கு வண்டி தேவைப்படுது அப்படின்னா பேக் வீடர் வண்டியை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.